காஞ்சிபுரம் பல்லவா டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையம் போட்டித் தேர்வாளர்களுக்கு வணக்கம். இப்போது பாட இப்போது பார்க்க இருக்கக்கூடிய பாடத்தலைப்பு என்னென்னா வந்து சூரிய மின்னாற்றல். சூரிய ஒளியின் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய செய்வது இந்தியா எந்த அளவில் உற்பத்தி செய்யுது அப்படின்றத வந்து பார்க்கறது தான் இன்றைய பாடத்தலைப்பு. இந்தியா வந்து சூரிய ஆற்றல் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதில் முன்னணியில் உள்ள ஒரு நாடு. அதாவது இந்தியா வந்து சீனா, அமெரிக்கா அந்த நாடுகளுக்கு அடுத்தபடியாக மூணாவது பெரிய நாடாக சூரிய மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறதுல மிகப்பெரிய நாடாக இருக்குது. இந்த சூரிய மின்சாரத்தை இந்தியா எவ்வளோ உற்பத்தி பண்ணுது, உற்பத்தி பண்ணுற திறன் எவ்வளோ இருக்குன்னா, அதாவது ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது. ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை இந்த சூரிய ஒளியிலேருந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது. இது ஏறக்குறைய நம்ம மொத்தமாக உற்பத்தி பண்ணுற மின்சாரத்தில் இருபத்தி மூன்று சதவீத மின்சாரம் சூரிய ஒளி மூலம் கிடைக்குது. நம்மளுக்கு அனல் மின் நிலையங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய மின்சாரம் வந்து ஐம்பத்தோரு சதவிகிதம், சூரிய ஒளியின் மூலம் கிடைக்கக்கூடிய மின்சாரம் வந்து இருபத்தி மூணு சதவீதம் கிடைக்குது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய மின்சார உற்பத்தியில் மிகப்பெரிய பங்கு வந்து இந்த சூரிய ஒளி மின்சாரம் நம்மளுக்கு இந்தியாவுக்கு கிடைக்குது. உலகத்திலேயே மூணாவது பெரிய நாடாகவும் இந்தியா சூரிய மின்சாரத்தில் இருக்குது. இதில் இதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் என்ன பண்ணுறாங்க, புதுப்பிக்கத்தக்க எரி எரிசக்தி அமைச்சகத்தை ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி காற்று மின்சாரத்தை, காற்றாலை மின்சாரத்தை ஊக்கு ஊக்கப்படுத்தணும், சூரிய ஒளி மின்சாரத்தை ஊக்கப்படுத்தணுன்றதுக்காக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகனே ஒன்று ஆரம்பித்து அந்த அமைச்சகத்தினுடைய செயல்பாட்டின் மூலம்தான் இதெல்லாம் வந்து வளர்ந்து வருது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி அப்படின்னு ஒன்று அமைக்கிறாங்க. சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி அப்படின்னா என்னென்னா இன்டர்நேஷ்னல் சோலார் எனர்ஜி அலையன்ஸ் அப்படின்னு ஐஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைமையகம் வந்து இந்தியாவில் தான் இருக்குது. இந்தியா தான் தலைமையகம் இருக்குது. இது அது ஆரம்பித்ததே வந்து இந்தியா தான். இதனுடைய தலைமையகம் சூரிய, அதாவது இந்த சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி முப்பது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் நம்முடைய அதாவது நாடுகள் வெளியிடக்கூடிய சிஓ டூடைய அளவை முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் குறைக்கணுன்றது தான் இதனுடைய இலக்கு. சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியுடைய நோக்கம் இதுதான். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள முப்பது டு முப்பத்தஞ்சு சதவிகிதம் கார்பன் டை ஆக்சைடு வெளியீட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய முக்கியமான நோக்கம். அது இன்னொன்று சொல்லுது, அது சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி என்ன சொல்லுதுன்னா, அதாவது சூரிய சக்தியால் சூரிய சக்தி மின்சாரம் வந்து வருஷத்தில் எண்பத்தொம்போது சதவிகித நாட்களில் சூரிய ஒளி இப்போ இந்தியாவில் இருக்குது. அதனால் எண்பத்தொம்போது சதவீத நாட்களில் வந்து சூரிய சூரிய சக்தி மின்சாரம் உற்பத்தி பண்ண முடியும். மிச்சம் இருக்கிற அந்த பதினோரு சதவிகித நாட்களில் தான் ஏறக்குறைய ஒரு நாற்பது நாள் நாற்பது நாள் தான் மா மழைக்காலமும் மேகமூட்டமும் இருக்கும். மற்ற நாள் எல்லாமே வந்து நாற்பது நாளை தவிர மிச்சம் முந்நூற்றி இருபத்தி முந்நூற்றி பதினே முந்நூற்றி இருபத்தஞ்சி நாளை வந்து வெளிச்சம் நல்லா சூரிய வெளிச்சமே இருக்கும். அந்த நாட்களில் மின்சாரம் உற்பத்தி பண்ணுறதுக்கு மிகவும் ஏ ஏதுவாக உள்ள ஒரு நாடு தான் இந்தியா. அதுவும் அதிகமாக உற்பத்தி பண்ணுறது எங்கன்னா வந்து குஜராத்து, ராஜஸ்தான் இந்த மாதிரி மாநிலங்களில் தான் ரொம்ப அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதில் நீர் மின்ஸ் இது சூரிய மின்சாரம் எவ்வளோ உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறாங்க. இது இதனுடைய அதாவது இந்தியாவுடைய இலக்கு என்னென்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளே அதாவது அஞ்சு லட்சம் மெகாவாடாக இதை உற்பத்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு இலக்கை வந்து அதுக்கு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அப்போ சூரிய சக்தி மின்சாரத்தில் முக்கியமாக நம்ம பார்க்கறது இந்த ஒன்றுலாம் பார்க்கணும். அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கா எது, அது ஒரு அது வந்து சூரிய சக்தி பூங்கா எதுன்னா வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கானா பட்லா சூரிய சக்தி பூங்கா. அது ராஜஸ்தானில் இருக்குது. பட்லா சூரிய சக்தி பூங்கா தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கா. இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது. பட்லா சூரிய சக்தி பூங்கா தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கா. இது ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி. எவ்வளோ ரெண்டாயிரத்தி மேலேனா கூடங்குளம் அணுமின் நிலையமே வந்து ரெண்டாயிரம் மெகாவாட் தான், ரெண்டு அணு உலை இது. ஆனால் இது அதை விட அதிகமான உற்பத்தி திறனை கொண்டது இது. அதுக்கு அடுத்த ரெண்டாவது மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கா எதுனா வந்து பாவகடா சூரிய சக்தி பூங்கா, கர்நாடகா. இது ரெண்டாயிரத்தி ஐம்பது மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய சக்தி மின்சாரத்துக்கு நூறு சதவீதம் அந்நிய நேரடி முதலீடு அனுமதிக்கப்பட்டுள்ளது. யார் ஒன்றாலும் வந்து சூரிய சக்தி மின்சார பூங்காவை அமைக்கலாம். அந்நிய முதலீடு இது நூறு நூறு சதவீதம் இது அலோவ் பண்ணுறாங்க அந்நிய முதலீடு. அதுக்கப்புறம் இப்போ புதுசாக ஒரு இதை வந்து குஜராத் கலப்பின எரிசக்தி பூங்கான்னு ஒன்று ஒன்று புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறாங்க குஜராத்தில். அது என்னென்னா வந்து அந்த அந்த பூங்கா வந்து மிகப்பெரிய பூங்கா. அது இருபத்தி ரெண்டாயிரம் ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. இது வந்து குஜராத்தில் ரன் ஆஃப் கட்சி அந்த பாலைவனத்தில் இருக்குது. எழுபத்தாயிரம் ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கா, காற்றாலை பண்ணை, இந்த ரெண்டுத்துமே ஒன்றா வைக்கிறாங்க. அதுதான் கலப்பின எரிசக்தி பூங்கான்றாங்க.
சூரிய மின்சாரமும் அந்த அந்த இடத்துல உற்பத்தி பண்ணுவாங்க, காற்றாலை மின்சாரத்தையும் உற்பத்தி பண்ணுவாங்க. இந்த ரெண்டுமே உற்பத்தி பண்ணுறாங்க. உற்பத்தி பண்ணுறது இது வந்து தற்போது கட்டுமானத்தில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இது வந்து உற்பத்தி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்றாங்க. இப்போ ஐஎஸ்ஏ ஒன்று சொன்னோம். ஐஎஸ்ஏவோட தலைமையகம் இந்தியான்னு சொன்னோம். இன்டர்நேஷ்னல் சோலார் எனர்ஜி அலையன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னோம். அது வந்து ஆரம்பித்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதனுடைய கான்செப்ட் என்ன? ஐஎஸ்ஏவோட concept international solar energy alliance ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதனுடைய கான்செப்ட் என்னென்னா, ஒரு சூரியன் ஒரு உலகம் ஒரு கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றும் சூரிய ஒளி வங்கி ஆரம்பிக்கணும். எல்லாரும் எல்லா நாடுகளும் சூரிய ஒளி வங்கி ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு சூரியன் ஒரு உலகம் ஒரு கட்டம் அப்படின்றது வந்து இதனுடைய கான்செப்டாக இருக்குது. இதுதான் வந்து சூரிய சக்தி சூரிய சூரிய சக்தி மின்சாரத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சூரிய சக்தி மின்சாரம் வந்து மரபு ச அதாவது வந்து பு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் எரிவளத்தில் ஒன்று. இது இது வந்து ஏறக்குறைய வந்து இருபத்தி மூணு சதவிகிதம் வந்து மின்சாரத்தை இது நம்மளுக்கு கொடுக்குது. ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை இது கொடுக்குது. ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளே அஞ்சு லட்சம் மெகாவாட் மின்சாரமாக இது உற்பத்தி பண்ணணும், உயர்த்தணும், உற்பத்தி உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சுக்கிறாங்க. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஐஎஸ்ஏ வந்து உருவாக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து சூரிய மின்சாரம் வருஷத்தில் எவ்வளோ நாட்கள் தயாரிக்க முடியும் அப்படின்னா வந்து எண்பது வருஷத்தில் எண்பத்தொம்போது சதவீத நாட்களை தயாரிக்க முடியும் அப்படின்ற விவரத்தையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீடு இதில் இருக்குது. மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கா எது அப்படின்னு பார்க்கும்போது வந்து பட்லா சூரிய சக்தி பூங்கா ராஜஸ்தான். ரெண்டாவது மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கா எது அப்படின்னு போது பாவகடா சூரிய சக்தி பூங்கா கர்நாடகா அப்படின்னு சொல்கிறோம். கலப்பின சூரிய சக்தி பூங்கா எங்கே இருக்குன்னா ரன் ஆஃப் கட்சி ரன் ஆஃப் கட்சி குஜராத்தில் ரன் ஆஃப் கட்சின்ற பாலைவனத்தில் இருக்குது. எழுபத்தாறு எழுபத்தாறாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் இந்த சூரிய சக்தி பூங்கா அமைய உள்ளது. இதில் வந்து சூரிய சக்தி இருக்குது, காற்றாலை மின்சாரமும் ரெண்டுமே உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த மாதிரி விவரங்கள் இதில் தெரிஞ்சு வச்சிங்கன்னா போதுமானது. இது போட்டித் தேர்வாளருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.